அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபினேசர் என்று பெயரிட்டான். 1 சாமுவேல் 7:12. நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒரு கரு போல காத்தீரே நன்றி, இனி சிதையாமல் சுமந்தீரே நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி, இனி சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபினேசரே எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி. நன்றி நன்றி நன்றி, கரு போல சுமந்தீரே நன்றி. வருடத்தின் இறுதி மாதத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் இந்த ஆண்டு நமக்கு செய்த நன்மைகளை நாம் திரும்பி பார்த்து நன்றி செலுத்துவதற்கான நேரம் இது. இந்த வேதம் கர்த்தர் செய்த உதவிகளை ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது என்று நம்மை உணர்த்துகிறது. இஸ்ரவேலுக்கு எதிராக பெலிஸ்தியர்கள் யுத்தம் பண்ணும் பொழுது சாமுவேலை நோக்கி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டனர். சாமுவேல் தேவனை வேண்டிக் கொண்ட பொழுது கர்த்தர் பெலிஸ்தியர்களை முறியடித்தார். அப்பொழுதுதான் சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி எபினேசர் என்று பெயரிட்டார். இன்று நாமும் அதே இதயத்தோடு நன்றி செலுத்த வேண்டும். நாம் எவ்வளவுக்கு அதிகமாக நன்றி செலுத்துகிறோமோ அவ்வளவுக்கு அதிகமாக நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆனால் இன்று அநேக நேரங்களிலே நாம் நம்முடைய திறமைகளால் தான் எல்லாவற்றையும் சாதித்து விட்டோம் என்று சத்ருவாகிய சாத்தான் நம் இதயத்தில் கிரியை செய்கிறான். கர்த்தருக்கு நன்றி செலுத்துவதை மறந்துவிட செய்கிறான். நாம் சற்று சிந்தித்து பார்க்கலாம். நமக்கு இப்பொழுது கிடைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் தேவனால் கிடைத்த ஆசீர்வாதங்களே. யாக்கோபு 1:17 கூறப்படுகிறது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று. இம்மட்டும் நமக்கு உதவின எபினேசருக்கு நன்றி செலுத்தி அவருக்கு நாம் மகிமை செலுத்துவோம்.
கர்த்தரே, எப்போதும் எங்களை சுமந்து கொண்டிருக்கும் எபினேசரே, இம்மட்டும் எங்களுக்கு உதவி செய்பவரே, உம்மை துதிக்கிறோம் என்று சொல்லி நாம் அவரை துதிப்போம். ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உம்மை போல இல்ல. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உம்மை போல இல்ல. ஆம், ஒன்றுமே இல்லாமல் நாம் இந்த ஆண்டை துவங்கினோம். ஆனால் இப்பொழுது அநேக ஆசீர்வாதத்தால் நம்மளை கர்த்தர் நிரப்பி இருக்கிறார். அந்த தேவனுக்கு, அந்த மகிமை உள்ள தேவனுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய தேவன் நமக்கு தீமை செய்ய விருப்பப்படுகிற தேவன் அல்ல, ஒரு நல்ல தகப்பன். அந்த தகப்பனுக்கு நாம் நன்றி செலுத்த மறக்க கூடாது. அன்றன்றைக்கான என் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியதே. அன்றன்றைக்கான என் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியதே. நீ நடத்திடும் விதங்களை சொல்ல பூரண வார்த்தையே இல்ல. நீ நடத்திடும் விதங்களை சொல்ல ஒரு பூரண வார்த்தையே இல்ல. ஆம், நாம் அன்றன்றைக்கான தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிற தேவன். அப்பா தன்னுடைய கரத்தை நீட்டி நம்முடைய தேவைகளை நிறைவேற்றின தகப்பனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். ஒவ்வொரு நாளும் அவருடைய கரம் நம்மளை வழி நடத்தி இருக்கிறது. அதற்காக நாம் அவருக்கு நன்றி செலுத்துவோம். அவருடைய அன்புக்காக, கிருபைக்காக, வழி நடத்துதலுக்காக நாம் அவருக்கு நன்றி செலுத்துவோம். நமக்கு தேவன் தந்திருக்கிற ஞானத்திற்காக, சமாதானத்திற்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். வாழ்க்கையின் குறைவுகளை எல்லாம் மாற்றி நன்மையால் சமாதானத்தால் நிறைத்ததற்காக நாம் அவருக்கு நன்றி செலுத்துவோம்.